வணக்கம், இந்திய பெருங்கடல் மீனவன்.
இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆழ்கடல் தங்கி மீன்கள் பிடிக்க போயிட்டு இருந்தோங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஓடு தூண்டி வந்து பயன்படுத்துறோங்க. நம்ம தூண்டில வந்து ஒரு பெரிய சூர மீன் வந்து மாட்டுச்சு. சூர மீன்ல கொஞ்சம் பெரிய சைஸா வந்துச்சுன்னா அந்த மீனை வந்து டைசன் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு டைசன் சூர மீன் தான் கிடைச்சிருக்கு. இந்த மீனோட வாயில மாட்டின அந்த தூண்டில வந்து ரொம்பவே கவனமா எடுக்கணுங்க. மீன் வந்து எப்படி துள்ளுது பாத்தீங்களா? அந்த தூண்டி நம்ம கையில ஏறுறதுக்கும் நிறைய வாய்ப்பு வந்து இருக்கு. இந்த உயிரோட வந்த சூர மீன் தான் நைட்டு சாப்பாட்டுக்கும் அப்புறம் காலைல சாப்பாட்டுக்குமே பயன்படுத்த போறோம். அதனால பிரிட்ஜில் வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம இடத்துக்கிட்ட வந்துட்டோங்க. ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடல்ல வந்து வலை விட ஆரம்பிக்க வேண்டியதான். தினமும் டீ காபி குடிக்கிறீங்களே, பால் வந்து கெட்டு போயிடாதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம பால் கெட்டு போயிடும் அப்படிங்கிற காரணத்தினால பால் பவுடர் தாங்க யூஸ் பண்றோம். இப்போ டீ குடிச்சாச்சுங்க. நம்ம கடல்ல வலை விட ஆரம்பிக்க வேண்டியதான். இன்னைக்கு சாயங்காலம் மூணு முப்பது மணிக்கு கடல்ல வலை விட ஆரம்பிச்சோங்க. இன்னைக்கு கடல்ல வந்து காத்து சுத்தமா கிடையாதுங்க. எப்படி மெதவல் மாதிரி குளம் மாதிரி கடல் வந்து இருக்குது பாருங்க. இப்ப பாக்குறதுக்கு வெயில் வந்து அதிகமா இல்லாத மாதிரி இருக்குதுங்க. ஆனா சரியான வெயிலுங்க, காத்து வேற இல்ல பாத்தீங்களா. ஒரு பக்கம் கடல்ல வந்து வலை விட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இரவு சாப்பாடு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம தூண்டில பிடிச்சோம்ல சூர மீன், அந்த சூர மீனை தான் ரெண்டா வெட்டி அந்த மீனோட வால் பகுதியை வந்து இன்னைக்கு பொரிச்சு சாப்பிட போறோம் நைட் சாப்பாட்டுக்கு. மீன் பெரிய மீனுங்கிறதுனால இந்த மீனோட தலை பகுதியை மட்டும் காலையில சமைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட நம்ம வலை எல்லாத்தையுமே கடல்ல விட்டு முடிக்கிறதுக்கு நைட்டு ஏழு மணி ஆயிட்டுங்க. இனிமே கடல்ல பாராசூட் போட்டு இரவு சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதாங்க. இன்னைக்கு இரவு சாப்பாட்டுக்கு என்னெல்லாம் சாப்பிட போறோம் அப்படின்னா சூர மீன் வந்து பொரிச்சு ரசம் வச்சு சாப்பிட போறாங்க. நைட்டு நம்ம மேக்ஸிமம் ரசம் தான் வைப்போம். செரிமானத்துக்கு ரசம் தாங்க ரொம்ப நல்லது. அதனால எல்லா போட்லயுமே நைட்டு வந்து ரசம் தான் மேக்ஸிமம் வச்சு சாப்பிடுவோம். கடல் மேல வச்சு இரவு சாப்பாடு சாப்பிடும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுல வந்து நிலாச்சோறு, கூட்டாஞ்சோறு இந்த மாதிரி சாப்பிட்டுருப்போம்ல ரவுண்டா உட்காந்து, அந்த மாதிரி தான் அந்த இரவு சாப்பாடு வந்து நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா இந்த டைம்ல தான் எல்லா ஆட்களுமே ஃப்ரீயா இருப்பாங்க. மற்ற நேரத்தில் வேலை இருந்துட்டே இருக்கும். அப்புறம் இரவு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாருமே தூங்கிட்டு விடியகாலம் ஒரு மணிக்கு வலை பிடிக்க ஆரம்பிச்சோங்க. எப்பவுமே கடல்ல வலை பிடிக்கிறதுக்கு முன்னாடியுமே டீ வந்து குடிப்போங்க. டீ குடிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நம்மகிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா மிச்சர் பாக்கெட்டு, வறுவல் பாக்கெட்டு, அப்புறம் பிஸ்கட் பாக்கெட்டு இதெல்லாம் இருக்குங்க. எல்லாருமே டீ குடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வலை வந்து பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி கடல்ல விடிய காலம் வலை இழுக்கும் போது கொஞ்சம் கண்ணு சொக்க தாங்க செய்யும். ஏன்னா எல்லாமே தூக்க காலத்துல இருந்து இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாமே சரியாயிருங்க. நம்ம வீட்டுலனா பத்து மணி வரை தூங்குவோம். ஆனா கடல்ல வச்சு இந்த மாதிரி தூக்கத்தை தியாகம் பண்ணாதாங்க நம்ம மீன்கள் வந்து பிடிக்கவே முடியும். நம்ம வலையில இப்போ ஒரு தடியன் ஊளி மீன் ஒன்று வந்திருக்குங்க. இந்த தடியன் ஊளி மீன்கள் நம்ம வலையில வந்து எப்ப மட்டும் தாங்க கிடைக்கும். இந்த மீனோட பற்கள் வந்து எவ்வளவு கூர்மையா இருக்கு பாருங்க. இந்த ஊளி மீனுக்கு அப்புறம் அடுத்து நம்ம வலையில ஒரு சூர மீனுமே வந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வலையில வந்த முதல் சூர மீன் வந்து இதுதாங்க.
இந்த தடியன் ஊளி மீன் வந்து ஒன்று ரெண்டு நம்ம வலையில வர்றதுனால கடல்லே இதை சமைச்சு சாப்பிட்ருவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம வலையில ஒரு பன்னி கோலா மீன் ஒன்று வந்துச்சுங்க. இந்த மீன் வந்தாலே இந்த மீனோட கொம்பு பகுதியை வந்து வெட்டிடுவாங்க. ஏன்னா இந்த மீனை தூக்கும் போது அந்த கொம்பு பகுதி நம்ம கை காலில் வந்து குத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆயுதம். அப்புறம் ஒன்று ரெண்டு சூறை மீன்கள் அடுத்தடுத்து நம்ம வலையில வந்துட்டே தாங்க இருந்துச்சு. நம்ம அப்படியே வலையை இழுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வலையில இருந்து ஒரு மீன் வந்து தட்டி போயிட்டு ஐயோ அது என்ன மீன் அப்படின்னு பார்க்கும்போது அது தெரிஞ்சு அது வந்து ஆயில் பீஸ். இந்த மீன்ல கொழுப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி இருக்கும். அதனால தான் ஆயில் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு தேவையில்லாத மீன் அப்படிங்கிறனால கடலில் அப்படியே விட்டுட்டோம். இல்லைன்னா கடலில் குதிச்சு இந்த மீனை வந்து எடுத்திருப்போம். இப்போ நல்லா விடிஞ்சிட்டுங்க. ஆனால் நமக்கு மீன்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைச்சிருக்கு. இப்போ ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வலையை இழுக்க ஆரம்பிக்க வேண்டியதான். அப்படியே வலையை இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம வலையில ஒரு ஆமை ஒன்று சிக்கிட்டு வந்துச்சுங்க. அதுவே அந்த ஆமை எப்படி தப்பிச்சு போகுதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வலையை இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம வலையில ஒரு சடையன் மீன் ஒன்று வந்துச்சுங்க. இந்த சடையன் மீன் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையா இருக்குங்க. கடல்ல வந்தாலே நம்ம கடல் மேலேயே இதை பொரிச்சு சாப்பிட்ருவோம். இப்போ அடுத்தடுத்து சூற மீனுமே நம்ம வலையில வந்துட்டு இருக்குங்க. அடுத்து ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம வலையில ஒரு மயில் குளா மீன் ஒன்று வந்துச்சுங்க. அது வந்தது தட்டி கடல்லே விழுந்துட்டுங்க. நம்ம போட்ல இருந்து இப்போ கடல்ல குதிச்சு அந்த மயில் மீனை எப்படி தூக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இன்னைக்கு மீன்கள் வந்து ரொம்பவே குறைவாக தான் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு அடுத்தடுத்த மீன்கள் வர்ற மாதிரி இருந்தாலுமே நான் மீன்கள் வர்றதை மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மற்ற நேரம் ஃபுல்லாக சும்மா தான் வலையை வந்து இழுத்துட்டு இருந்தோம். மொத்தமே மீன்கள் வந்து நமக்கு இவ்வளோ தாங்க கிடைச்சிருக்கு. நம்ம இதுவரை பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே நம்ம ஐஸ் அறைக்குள்ள வந்து வைக்க வேண்டியதாங்க. இன்னும் ஒரு கட்டா வலை வந்து கடலில் இருக்குது. நம்ம அதில் என்னென்ன மீன்கள்லாம் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
போட்டு எட்டாம் நம்பர் கொடியை மட்டும் பெரு நான் வந்தா கொடியாரு தம்பி எடுத்து போடுறதுக்கு இடம் காணாம தான் சொன்னா. ஆமா, நீ எப்படி மாறுமா கேட்க, நான் அவர்தான் கேட்க. ஆ.
மீனை ஐஸ் அறைக்குள்ள வச்சாச்சுங்க. இனிமே அந்த ஐஸ் அறையை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இன்னும் ஒரு கட்டா வலை வந்து கடலில் இருக்குதுங்க.
இப்போ அடுத்த கட்டா வலையை வந்து பிடிக்க போயிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள வந்து பல்ல வந்து விளக்கிடலாம். இந்த மாதிரி காலையில டைம் கிடைக்கும் போது ஒவ்வொருத்தருமே கடல் மேலே வச்சு பல்லு வந்து விளக்கிடுவாங்க. இந்த கட்டப்பில் ஆரம்பத்திலே நம்ம வலையில உயிரோட ஒரு திருக்க மீன் வந்துச்சுங்க. இந்த திருக்க மீன் நமக்கு தேவையில்லாத திருக்க மீன் அப்படிங்கிறதுனால இது உயிரோட நம்ம கடல்லே விட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டப்பில் ஒன்று ரெண்டு சூறை மீன்கள் அடுத்தடுத்து நம்ம வலையில வந்துட்டே இருந்துச்சுங்க.
மேல வேல்ட்டு.
டைசன் வாரம் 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 ரெண்டு. அப்புறம் நம்ம வலையில மறுபடியுமே ஆயில் பீஸ் வந்துச்சுங்க. அது ஒன்று இல்லை ரெண்டு ஆயில் பீஸ் வந்து அடுத்தடுத்த நம்ம வலையில வந்துச்சு. இந்த மீன் நமக்கு தேவையில்லாத மீன்ல ஒண்ணுதாங்க. இந்த மீன்ல உள்ள செதில் இருக்குல்ல, அது வந்து அண்ணாச்சி பழம் இருக்கும் தெரியுமா? அந்த அண்ணாச்சி பழம் மாதிரி முள்ளு முள்ளா இருக்குங்க. இந்த மீனை தூக்கும் போது கொஞ்சம் கவனமா தாங்க தூக்கணும், இல்லைன்னா அந்த செதில் வந்து நம்ம கையில வந்து கிழிச்சிரும். அப்புறம் நம்ம வலையில கடலாமை ஒன்று வந்துச்சுங்க. அந்த கடலாமையுமே உயிரோட நம்ம கடல்லே விட்டுட்டோம். இப்போ நீங்க பாக்குற மீன்கள் தாங்க இந்த கட்டாப்ல வந்து பிடிச்ச மீன்கள். மீன்கள் ரொம்ப குறைவாக தான் வந்திருக்கு. நம்ம பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் வரைக்கும் வைக்க வேண்டியதான். நம்ம முத நாள் ஆழ்கடலில் பிடிச்சோம்ல அந்த மீனையும் இன்னைக்கு ரெண்டாவது நாள் பிடிச்ச மீனையும் ரெண்டு மீனையுமே ஐஸ் வந்து போட போகிறோம். எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பாருங்க. நம்ம கரையிலேருந்து வரும்போது ஐஸை நொறுக்கி தூளாக்கி நம்ம போட்டில் வந்து ஏற்றணும் பார்த்தீங்களா? அந்த தூளாக்குன ஐஸ் எல்லாமே உருகி கட்டி ஆயிட்டுங்க. இந்த கட்டியான ஐஸை தூளாக்கி நம்ம மீனில் போட்டால் மட்டும் தான் மீனில் அந்த ஐஸ் வந்து நல்லா பிடிக்கும். போட்டோட ஐஸ் அறையில இப்போ ஐஸ் தட்டுறாங்களா, இதே மாதிரி நிறைய அறை இருக்குங்க. அந்த அறையில ஃபர்ஸ்ட் கீழே ஐஸை தட்டிட்டு அதுக்கு மேலே மீன் அடுக்கிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஐஸ் வந்து போடுவாங்க.
மீன் மேல நிக்கிறதுல.
இப்போ இந்த ஐஸ் அறையோட கீழ்ப்பகுதியில் வந்து ஐஸ் வந்து தட்டிட்டாங்களா, இனிமே அந்த அறையில் உள்ள ஐஸை வந்து சமமாக்கிட்டு அதுக்கப்புறம் மீன் வந்து அடுக்குவாங்க. இப்போ ஐஸை அடித்து சமமாக்கிட்டாங்க. இனிமே மீனை வந்து அதில் அடுக்க வேண்டியதான்.
இப்போ மீன்களை அடுக்கி முடிச்சாச்சுங்க. இனிமேல் இதுக்கு மேலே அந்த தூளாக்குன ஐஸை வந்து போட வேண்டியதான். இப்போ அந்த மீன் மேலே ஃபுல்லாக ஐஸ் வந்து போட்டோங்க. இனிமேல் அந்த ஐஸை வந்து சமமாக்கிட்டு மறுபடியும் அந்த ஐஸ் மேலே மறுபடியும் மீனை வந்து அடுக்குவாங்க. ஒரு வழியாக மீன்கள் எல்லாத்துக்குமே ஐஸ் வந்து போட்டு முடிச்சாச்சுங்க. ஒவ்வொரு தடவையுமே ஆழ்கடலில் இந்த மாதிரி தான் மீன்களுக்கு வந்து ஐஸ் வந்து போடுவோம். ஐஸ் போட்டதுக்கப்புறம் இனிமேல் சாப்பிட வேண்டியதாங்க. நம்ம தூண்டில வந்து ஒரு சூற மீன் பிடிச்சோம்ல, அந்த சூற மீனோட தலையை வச்சு சுக்கா வந்து பண்ணியிருந்தாங்க. அதுதான் கஞ்சி கூட்டுக்கு வந்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம். எனக்கு இந்த மாதிரி சூற மீனில் சுக்கா வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்குங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கடல் மேலே வச்சு கஞ்சி கூட்டுக்கு சரியான வயிறு பசியில் இந்த மாதிரி சூற மீன் சுக்காலாம் வச்சு சாப்பிடும் போது அதோட சுவை வந்து சொல்ல வார்த்தையே இல்லைங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த இன்னொரு வீடியோக்களை சந்திக்கலாம். பாய் மக்களே.